அப்படி பார்க்கும்போது HR&CE பல கோவில்களிலிருந்து காமன் குட் ஃபண்ட் அப்படிங்கிற பேரில் பல நூற்றுக்கணக்கான கோடிகள் வசூல் பண்ணி அங்கே வச்சிட்ருக்காங்க. 600-700 கோடி கிட்டத்தட்ட அவங்ககிட்ட இந்த இருக்குது. அந்த உருது வேர்டு ஃபசல்ங்கிற வேர்டை ரொம்ப முக்கியமாக இந்து கோவில்களுக்கு வச்சுருக்காங்க. அது எதை அவங்க ஞாபகப்படுத்த விரும்புகிறாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு 4,78,000 ஏக்கர் நிலங்கள், அக்ரிகல்ச்சர் லேண்ட்ஸு, வேளாண்மை நிலங்கள், 29 கோடி சதுர அடி மனைகள், 24 கோடி சதுர அடி கட்டுமானங்கள், இவ்வளோலாம் இருக்குது.
ஏக்கர் நிலங்கள்.
எதற்காக நீங்கள் 112 கோடி வருமானம் ஈட்டுறதுக்கு 213 214 கோடி நீங்கள் ஃபீஸாக நீங்கள் கோவிலிருந்து வசூல் பண்ணுறீங்க? Platinum card, gold card, prasad stall, prasad stall குத்தகை, பிரசாத ஸ்டால் இருக்கக்கூடாது கோவில் எங்களை பொறுத்தவரை. பிரசாதம்ங்கிறது
அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சிக்கு alayam vazhipaduvor சங்கத்தின் மூத்த உறுப்பினர் திரு கி. நாகராஜன் அவர்களை Shree TV நேயர்கள் சார்பாக இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார். இப்போ பத்திரிகையில் ஒரு செய்தி பார்த்தேன் சார். கோவில்களில் அறநிலையத்துறை வந்து கோவில்களுக்குன்னு ஒரு ஆண்டுக்கான பட்ஜெட் இருக்கு. அதை ஆண்டுதோறும் அவர்கள் வந்து அதை அலோகேட் பண்ணி அதை அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த ஃபண்டை வந்து அதன் மூலமாக அந்தந்த கோவில்களுக்கு தேவையானதை அங்கே இருக்கக்கூடிய EO அதை வைத்து பயன்படுத்துவார்கள். இப்போ இந்த அதுக்கான ஒரு ஆண்டுன்னு இருக்கு, கேலண்டர் இயர்னா அவங்க ஜூன் டு ஜூலை பசலி ஆண்டு அப்படின்னு அதை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க சார். இந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் முடிந்து கிட்டத்தட்ட 6 மாதம் இந்த ஆண்டு இறுதிக்கு வந்துட்டோம் சார். இது வரைக்கும் அது போல ஒரு ஒதுக்கீடை பண்ணலை. அதனால பெரிய கோவில்களில் பிரச்சனை இல்லை. சுமார் ஒரு 48 கோவில் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க பெரிய கோவில்கள்னு. அங்கே வருமானம் வந்து போயிட்டு இருக்கு. உயர் அதிகாரிகள் இருப்பாங்க, கமிஷனர் லெவலில் இருப்பாங்க, அவங்களே அப்ரூவல் கொடுத்துருவாங்க. ஆனால் சிறிய சிறிய கோவில்களுக்கு நிதி இல்லாமல் அது பிரச்சனை நடக்குது. இல்லைன்னா கோவில் உண்டியலில் வருது, அதுலேருந்தே எடுத்து அதிகாரிகள் பயன்படுத்திடுறாங்க அப்படிங்கக்கூடியது வந்திருக்கு சார். இப்படி hindu அறநிலையத்துறை இப்படி ஒரு ஏற்கனவே ஏகப்பட்ட நிர்வாக குளறுபடி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். ஃபண்டு அலோகேஷன் கூட பண்ண முடியாத அளவுக்கு அவங்க இருக்காங்க அப்படின்னா அவ்வளோ அந்த என்டையர் டிபார்ட்மெண்ட்டுமே பிஸியாக இருக்காங்களா, இல்லை இதை எப்படி எடுத்துக்கிறது சார்?
நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், முதல்ல சில கோவில்களுக்கு நிதி அளிக்கணும், அந்த அளவுக்கு HRNCக்கு நிதி இருக்கா இல்லையான்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அப்படி பார்க்கும்போது HRNC பல கோவில்களிலிருந்து காமன் குட் ஃபண்ட் அப்படிங்கிற பேரில் பல நூற்றுக்கணக்கான கோடிகள் வசூல் பண்ணி அங்கே வச்சிட்ருக்காங்க. 600-700 கோடி கிட்டத்தட்ட அவங்ககிட்ட இந்த இருக்குது.
இந்த மாதிரி ஒரு கோவில்களுக்கு நிதி தேவைன்னாக்க அந்த கோவில்களில் நிதி இல்லாட்டா கூட இவங்க இது வந்து கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு சட்டம் அனுமதி கொடுத்துருக்கு.
கொடுக்குது.
ஒன்று, அந்த மாதிரி சுச்சுவேஷன் கிடையாது. ஏன்னாக்கா அவங்ககிட்ட நிதி இருக்குது. ரெண்டாவது, ஒரு கோவில் வந்து தனிப்பட்ட ஒரு நிறுவனம் மாதிரி, அது அது தனிமை வாய்ந்த ஒரு ஸ்தலம். அது அந்தந்த கோவிலுக்கு என்ன வரவு என்ன செலவு அப்படின்னு ஒரு பட்ஜெட் போட்டு அந்த பட்ஜெட்டை இவங்க பசலி அப்படிங்கிறாங்க. பல பேருக்கு இது பசலின்னா என்னன்னு தெரியுமா தெரியாது எனக்கு.
புரியல, எனக்கும் புரிதல் இல்லை சார். அது
இது பசலி அப்படிங்கிறது உருது வேர்டு, ஃபசல் அப்படிங்கிற வேர்டு வருது. ஃபசல் அப்படின்னாக்க என்ன சொல்கிறது, கிராப்பு. ஃபசல்னாக்க அறுவடை.
அறுவடை காலம்
என்ன அந்த ஃபசல் சீசன் வந்து அவங்க உருது இங்கே இருந்தபோது ஜூலை டு ஜூன்னு நிர்வாகம் பண்ணாங்க.
வார்த்தை
அதை நம்ம மற்ற டிபார்ட்மெண்ட் கிடையாது. அந்த உருது வேர்டு ஃபசல்ங்கிற வேர்டை ரொம்ப முக்கியமாக இந்து கோவில்களுக்கு வச்சுருக்காங்க. அது எதை அவங்க ஞாபகப்படுத்த விரும்புகிறாங்கன்னு எனக்கு தெரியல எனக்கு. அது தனியான விஷயம். அது ஏன் அந்த ஃபசல்னு வருதுன்னு தெரியல. மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் ஏப்ரல் டு மார்ச்னு தான் இருக்குது, இல்லை ஜனவரி டிசம்பர் வச்சுக்கலாம்.
கேலண்டர் இயர்னு அதை வச்சிடுறாங்க.
எதுக்காக ஃபசல் அதை அந்த ஃபசலை மாற்றி பசலின்னு வேற சொல்லி இன்னும் நடந்துருக்கு.
அந்த இதை ஏன் இந்த அந்த
அது ஒரு விஷயம். அந்தந்த ஆண்டுகளுக்கு நிர்வாக ஆண்டுகள் சொல்ல நம்ம பசலி வேண்டாம். அந்தந்த நிர்வாக ஆண்டுகளுக்கு என்ன வரவு என்ன செலவு அப்படின்னு ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்து அந்த தாக்கலை சரிபார்த்து அனுமதி கொடுக்க வேண்டிய பொறுப்பு அறநிலையத்துறைக்கு உண்டு. அந்த பட்ஜெட்டில் அந்த கோவில் அவங்க சொந்த வருமானத்தில் எவ்வளோ செலவு செய்யலாம் அதை தான் சொல்லியிருக்கு. அந்த சொந்த செலவு பற்றாமல் செலவு அதிகமாக இருந்தால், சொந்த வருமானத்தில் பற்றாமல் செலவு அதிகமாக இருந்தாக்க கமிஷனருக்கு காமன் குட் ஃபண்ட் கொடுக்க அதிகாரம் இருக்குது. இதான் ஆஸ் பர் HRNC act படி.
HRNC
இப்போ இவங்களுக்கு பல கோவிலுக்கு நிதி கொடுக்க முடியாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரெண்டு காரணம் சொன்னோம். ஒன்று, நிதி பற்றாக்குறை, அது இல்லைன்னு கிளியராகவே தெரியும் நம்மளுக்கு, ஏன்னா பல நூறு கோடி இருக்குது. இன்னொரு காரணம் என்னன்னாக்கா, இந்த மாதிரி இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யாமல் கூட இருக்கலாம். பட்ஜெட் யார் தாக்கல் செய்யணும்? அந்தந்த கோவில்களை அந்தந்த கோவிலுடைய அறங்காவலர்கள் தாக்கல் செய்யணும். ஆனால் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் பல கோவில் அறங்காவலர் கிடையாது. அந்த அறங்காவலர் செய்ய வேண்டிய பொறுப்புகள் யாரிடம் இருக்கிறது?
இஓ விடும்
அந்தந்த செயல் அலுவலர் இருக்கிறது. அவர் அதை தாக்கல் செய்து தாக்கல் செய்யாமல் இருந்து டிலே இருக்கலாம். அவர் தாக்கல் செய்து அறநிலையத்துறை அதிகாரிகள் அதை பரிசீலனை செய்து பரிந்துரை செய்யாமல் இருக்கலாம். இது ரெண்டு விஷயமும் இருக்கலாம். ஆனால் கடைசியில் என்ன நிரூபிக்கிறதுனாக்க, பல கோவில்கள் நீங்கள் சொன்னீங்க, நான் 40-45 பெரிய கோவிலில் வருமானம் இருக்குது. அங்கே கமிஷனர், ஜாயின்ட் கமிஷனர் அளவில் அங்கே செயல் அலுவலராக அங்கே செயல்படுறாங்க. அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அந்த கோவில் வருமானத்தில் செலவு பண்ணுறாங்கன்னா கோவில் வருமானம் நிறையா வந்துட்டு இருக்கு. இப்போ சிறிய கோவில் வருமானம் குறைதலாக இருந்து செலவுக்கு அதிகமாக இருந்தாக்க அது அவங்க HRC கண்ணுக்கு படாது.
இல்லாத
ஏன் படாது அப்படின்னாக்க அவங்க நோக்கமே கோவிலேருந்து வருமானம் ஈட்டுறது தான். எவ்வளோ இந்த கோவிலேருந்து எவ்வளோ பிடுங்க முடியும் தான் பார்க்குறாங்க. அவங்க இந்த கோவிலுக்கு எப்படி பராமரிக்கணும், எவ்வளோ நல்லது பண்ணணுங்கிற நோக்கம் இருக்கிறதா நமக்கு தெரியல. நமக்கு இது தெரிஞ்சிருந்தால் அவங்க அறிக்கை விடட்டும், அதை பார்த்து நம்ம பரிசீலனை பண்ணி நம்ம ஒப்புத்துக்கலாம். அதனால தான் இந்த சுச்சுவேஷன் வருது. இப்போ ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டியூட்டி கூட செய்ய இயலாத டிபார்ட்மெண்ட்னு சொல்ல முடியும் நம்மளால்.
அதே தான் மறுபடியும் சார், இப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய தொகையை அவர்கள் வந்து ஆண்டுதோறும் அவங்க சார்ஜ் பண்றாங்க. அதுல தலையாய பணியாக ஒரு பட்ஜெட் அலோகேஷன்ங்கிறது ஒரு தலையாய பணி. அதுவே செய்ய முடியாத நிலையில் இந்த துறை இருக்கிறதா? அதற்கான அமைச்சருமே அதிகாரிகளிடமிருந்து வேலை வாங்க முடியாம அவர் இருக்கிறாரா?
இப்போ நல்ல கேள்வி கேட்டீங்க. இதுக்கு ரெண்டு பதில் இருக்கு. ஒன்று, நீ கடைசியாக சொன்னது வேலை வாங்க முடியாத நிலைமையில் இருக்கிறாரான்னு கேட்டீங்க. அவங்க என்ன வேலை அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கோவில்கள் சரியாக அவங்க நிர்மாணம் நடக்கிறதா இல்லைன்னா பார்க்க வேண்டிய வேலை commissioner, assistant commissioner, joint commissioner, EO அவங்க வேலை. ஆனால் அவங்களே நிர்வாகம் பண்ணுறாங்க. அவங்களே நிர்வாகம் பண்ணும்போது அவங்க செய்யறது சரியா தவறுன்னு அவங்களே பார்க்கும்போது அது எந்த விதத்தில் செயல்பாடு நல்லா இருக்கும்னு எல்லாருமே இப்போ புரிஞ்சுக்கலாம்.
பேலன்ஸ் ஆகணும்
அடுத்ததாக இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே அந்த commissioner, joint commissioner, assistant commissioner இவங்க எல்லாருமே அவங்களுடைய பொறுப்பு அமைச்சர்கள் நோக்கத்தில் அந்தந்த கோவிலிருந்து எவ்வளோ வருமானம் ஈட்டுறாங்கன்னு பார்க்கணும். அதான் பார்க்குறாங்க. இப்போ நிறைய பல விஷயங்களில் லெட்டரை பார்த்தாக்க கமிஷனர் ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாரு ஜாயின்ட் கமிஷனருக்கோ அசிஸ்டன்ட் கமிஷனருக்கோ, உங்கள் கோவிலேருந்து 10 கோடி காமன் குட் ஃபண்டுக்கு அனுப்பிச்சிருங்க அப்படிங்கிறாரு. இது சட்டத்துக்கு உட்படாத ஒரு சர்க்குலர். கமிஷனர் சொல்ல முடியாது, அவருக்கு அதிகாரம் கிடையாது. இதுலேருந்து என்ன தெரியுதுனாக்கா, ஒன்று அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுறாங்கன்னு தெரியுது ஒன்று. ரெண்டாவது, அவங்க நோக்கம் எல்லாமே கோவிலேருந்து பணம் பெறறது தான் அவங்க நோக்கம். அது ரெண்டாவது கேள்வி கேட்டீங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபீ. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கேள்வி இது. அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீ அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் 4% இருந்தது. அந்த 4% உரிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபீயா இல்லையா அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில் வாதாடப்பட்டது. அதுக்கு பிறகு அந்த அந்த காலகட்டத்தில் இது சர்வீஸ்க்காக நீங்கள் வாங்குற தொகையா அல்லது டேக்ஸானு எல்லாம் ஆகியெல்லாம் பண்ணி கடைசியில் 4% தானே, இதை பற்றி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் விட்டுட்டாங்க.
சார்ஜ்
அப்படியே உச்சநீதிமன்றம் 1953 அந்த 7 ஜட்ஜ் அமர்வு.
அதுக்கு பிறகு படிப்படியாக 4% இப்போ 12% ஆயிடுது. அதை தவிர 4% ஆடிட் ஃபீ. இந்த 12% அப்படிங்கிறது எதற்கு அப்படின்னாக்க, அறநிலைத்துறை கோவில் சொத்துக்களை பராமரித்து அதிலிருந்து உரிய வருமானம் ஈட்ட கொடுக்க ஈர்க்கும் பணிக்காக கொடுக்க வேண்டிய ஃபீ தான் 12% அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபீ.
ஃபீ தான்.
அது நம்ம என்ன பார்க்கணும் இல்லை, அவங்களுக்கு இந்த ஃபுல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செட்டப் இஓலேருந்து ஆரம்பித்து கமிஷனர் வரை இவ எல்லாருமே கோவில் சொத்துக்களை பாதுகாக்க தான் இவங்க இருக்காங்க. டிபார்ட்மெண்ட் உருவானதுனால தான். அதனால் நம்ம என்ன பார்க்கணும், இப்போ கோவில் சொத்துக்கள்லேருந்து இவங்க எவ்வளவு வருமானம் ஈட்டுறாங்கன்னு பார்க்கணும். கோவில் சொத்துக்களை வருமானம் ஈட்டுறது கிட்டத்தட்ட 100 112 கோடி தான் வருது இவங்களுக்கு. எவ்வளவு சொத்து? இந்த சொத்து பல முறை சொல்லியிருக்கோம். 4,78,000 ஏக்கர் நிலங்கள், அக்ரிகல்ச்சர் லேண்ட்ஸு, வேளாண்மை நிலங்கள், 29 கோடி சதுர அடி மனைகள், 24 கோடி சதுர அடி கட்டுமானங்கள், இவ்வளோலாம் இருக்குது.
ஏக்கர் நிலங்கள்
இதோட மதிப்பீடு கிட்டத்தட்ட அவங்களுடைய உதாரணம் காட்டுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் இவ்வளவு 50 ஏக்கர் 60 ஏக்கர் நாங்கள் மீட்கப்பட்டோம், இந்த மீட்கப்பட்டது வேல்யூ இவ்வளவுன்னு சொல்கிறாங்க.
மீட்கப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது ஒரு
அந்த அளவுகோலை வச்சு பார்த்தாலே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் கிட்டத்தட்ட 9,000, ஆல்மோஸ்ட் 9,000 கோடி பெறும் இந்த இவ்வளவு மதிப்பு
மொத்த சொத்தின் மதிப்பு, அதிலிருந்து இவர்கள் ஈட்டியதாக காட்டக்கூடிய வருமானம் 113 கோடி சொச்சம்,
வருது. சரி, 113 கோடி வருது. அதுக்காக நீங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபீஸ் அந்த கோவிலிருந்து எவ்வளோ எடுக்கிறீங்க?
12% எடுக்கிறாங்க.
12%. அந்த 12%ங்கிறது இப்போ கிட்டத்தட்ட ஒரு 212 213 கோடி வருது உங்களுக்கு. எதற்காக நீங்கள் 112 கோடி வருமானம் ஈட்டுறதுக்கு 213 214 கோடி நீங்கள் ஃபீஸாக நீங்கள் கோவிலிருந்து வசூல் பண்ணுறீங்க? சிம்பிள் கேள்வியா இல்லையா இது? இது ஏன் வருதுன்னாக்க, கோவில் சொத்துக்களே 111 கோடி, அது தவிர பல மடங்கு பக்தர்கள் காணிக்கையாக செலுத்துறாங்க. பக்தர்கள் காணிக்கையாக செலுத்துறதுல HRNC டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன ரோல் இருக்கு?
இந்த இடத்த சின்ன புரிதலுக்காக கேட்குறேன் சார். இப்போ அந்த 12% ஆடிட் ஃபீ அப்படிங்கிறத, சாரி, இந்த 12% அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீங்கிறத அந்த அவர்கள் ஈட்டக்கூடிய அந்த கோவில் சொத்திலிருந்தும் அந்த இதர சொத்துக்களிலிருந்தும் இருக்கிறதுலேருந்து கணக்கெடுக்கிறாங்களா, இல்லை கோவிலில் உண்டியல் பணத்திலிருந்துமே அந்த 12% எடுக்கிறாங்களா சார்?
அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபீ. கோவில் மொத்த வருமானத்தை எடுக்கிறாங்க.
வருமானத்திலிருந்து,
அதாவது எவ்வளவு அவங்க சொத்துக்கள்லேருந்து எவ்வளவு வருது, ப்ளஸ் கோவில் பக்தர்கள் காணிக்கையால் செலுத்துறாங்க, எல்லாத்தையுமே சேர்த்து அதில் 12% வாங்குறாங்க.
வருவாய் மட்டும் இல்லாமல் சேர்த்து தான் 12%.
நம்ம கேள்வி என்னன்னாக்க, நீங்கள் பக்தர், நாங்கள் 10 ரூபா உண்டியில் போடுறோம். நாங்கள் கோவிலுக்கு வந்து 10 ரூபா உண்டியில் போடுறதுக்கு உங்கள் ரோல் என்ன? நீங்கள் என்ன செய்கிறீங்க அதுக்கு? அதை எடுத்து என்ன வேண்டியதானே உங்கள் ரோல்?
அதுக்கும் சார்ஜ் பண்றாங்க.
அதுக்கு 12%? கோவில் இருக்க உண்டியில் இருக்க பணத்தை வெளில எடுத்து எண்றதுக்கு அதில் 100 ரூபாய்க்கு 12 ரூபா உங்களுக்கு ஃபீஸா? கோவில் சொத்துக்கள் இருக்குது, அதை நிர்வாகம் பண்ணணும். அங்கே வருஷா வருஷம்
அதை இன்க்ரீஸ் பண்றது, அதை பாதுகாக்கிறது, அதுக்காக உங்களுக்கு அந்த
அதை வருடா வருடம் உரிய வருமானம் வருதா அங்கே போய் கலெக்ட் பண்ணுறது, அதுக்கு 12% தொகை ஒரு நியாயமான தொகை.
நியாயமானதாக
ஆனால் நீங்கள் 12% எடுக்கிறது மற்ற பணம் எடுக்கிறீங்களே. சட்டப்படி நம்ம இதை வாதாடலாம். ஆனால் சட்டத்தை இதுக்கு தனியாக வேறுபாடு பண்ணலை அவங்க. கோவில் வருமானம்னு ஒரே ஒரே ஆமாம் ஒரே தான்.
பண்ணலாம். அப்படி ஒரு கிளாஸா பிரிக்கலை.
ஆனால் நீங்கள் அந்த ஆரம்பத்தில் இந்த சட்டம் வரும்போது சட்டமன்றத்தில் அந்த அவங்க அறிக்கையை கொடுத்ததில் அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்க, கோவில் வருமானம் ஒழுங்காக வருதில்லை, அதனால நாங்கள் இந்த கோவில் எடுக்கிறோம், அந்த வருமானம் ஈட்ட தான் இந்த டிபார்ட்மெண்ட்டை நம்ம நிர்வாகம் பண்ணுறோம், அங்கே இருக்க அறங்காவலர்கள் அந்த அந்த சொத்துக்களை பாதுகாக்கிறது இல்லை, அந்த மாதிரி நான் பாதுகாக்கிறதுக்கு எனக்கு 4% மட்டும் கொடுத்துருங்க.
இல்லை, எனக்கு ஒரு சின்ன புரிதலுக்காக கேட்குறேன் சார். இப்போ ஒரு கோவில் நிலம் இருக்கு, அந்த கோவிலுக்கு சொந்தமான கட்டடங்கள் இருக்கு, அதுக்கு வாடகை கொடுக்குறாங்க, அதை குத்தகைக்கு எடுத்து அதற்கான தொகையை கொடுக்குறாங்க, அதை ஒரு வருமானமா கன்சிடர் பண்ணலாம். ஒரு பக்தன் உண்டியல்ல போடுறதுக்கு வார்த்தையே காணிக்கைங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துறாங்க. அப்போ வருமானத்தோடு காணிக்கையும் இங்கு சேர்ந்தே காட்டப்படுகிறதா சார்?
ஆமாம், இன்னைக்கு இருக்க நிலைமை எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, பக்தர்கள் அதிகமாகிட்டு இருக்கும் நிலைமையில பக்தர்கள் கொடுக்குற காணிக்கை HRNC department கோவில் சொத்துக்களிலிருந்து ஈற்ற வருமானத்தில் அதிகமாக இருக்கு.
சிறப்பு தரிசனம், அர்ச்சனை, இது எல்லாமே வருமானத்துல வந்துடுது,
Platinum card, gold card, prasada stall, prasada stall குத்தகை, பிரசாத ஸ்டால் இருக்கக்கூடாது கோவில் எங்களை பொறுத்தவரை. பிரசாதம்ங்கிறது கடவுளுக்கு படைக்கப்பட்டது நைவேத்தியம். அந்த நைவேத்தியத்தை பக்தர்கள் விநியோகம் செய்கிறது பிரசாதம். அதற்கு எதுக்கு இலவசமாக செய்யணும்?
இலவசமாக செய்யப்பட வேண்டும்.
அந்த அந்த வசதி இருக்க கோவில்களுக்கு. எதற்காக ஸ்டால்னு வச்சு குத்தகை விட்டு கோயிலுக்குள்ளேயே கடை வச்சு
இல்லை, லட்சக்கணக்கான மக்கள் வராங்க, அவர்களுக்கெல்லாம் ஒரு நாள்ல அப்படி இலவசமா கொடுத்துட முடியுமா சார்? அதனால தானே அந்த மாதிரி ஒரு
கொடுக்கறது உள்ள வசதி இருக்கு. நம் முன்னோர்கள் அவ்வளவு அவங்களுக்கு சொத்துக்கள் கோவில்களுக்கு தானமாக வாரி கொடுத்துருக்காங்க. அதான் 9800
800 கோடி சொத்து மதிப்பு
இருக்குல்ல, அதுலேருந்து சாதாரண பார்த்தாக்கா வருஷத்துக்கு 6000 கோடியான்னு வரணும்.
இது மிகவும் குறைவாக காட்டப்படுகிறதுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஆமாம், 9800 இன்னும் அதிகம் நினைக்கிறேன்.
சார், அடுத்தது இன்னொரு தகவல்,
More than that, 9.8 lakh crores, 9.8 lakh crores.
இல்லை ஒரு தோராயமாக வச்சுக்கிட்டாலுமே 8 lakh crores.
ப்ராப்பர்ட்டி வேல்யூ.
சார், இன்னொரு தகவல், இப்போ கோவில்கள்ல நிறைய நம்ம பார்க்குறோம். இப்போ அங்கங்கே சில அடையாளங்கள் மறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றோம். கோவில்களுக்கு வந்து பூஜை புனஸ்காரங்கள்ல hindu அறநிலையத்துறை தலையிடுறாங்க, கொஞ்சம் டயத்தை குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க, ஏன்னா கூட்டத்தை காட்டுறதுக்காக அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது சார். இப்போ நீங்க பேசும்போது சொல்லிங்க, அந்த பசலிங்கிற வார்த்தையே வந்து அது வந்து உருது வார்த்தை.
Urdu word.
இப்போ அது ஒரு புதிய தகவலா இருந்தது சார். இப்போ இதை மாற்றுவதற்காக உங்கள் alayam vazhipaduvor சங்கம் ஏதாவது முயற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இதை மாற்றுறதுக்கு ஒரே ஒரு ரெண்டு விஷயம் நமக்கு தேவை. ஒன்று, கிட்ட 1930லிருந்து 1935 வாக்கிலிருந்து கோயில்கள் கையகப்படுத்தப்பட்டன, அறங்காவலர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அதனால் அந்தந்த கோவில்கள் என்ன பழக்க வழக்கங்கள், என்ன வழிமுறைகள், அதெல்லாம் மறந்து போயிடுது. அதை திரும்பியும் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்க ஒரு தனியாக ஒரு கமிட்டியோ, ஆதீனங்கள், மடங்கள், மடாதிபதிகள் இவங்கெல்லாம் வச்சு ஒரு குழு அமைத்து அந்தந்த கோவில்களில் என்னெல்லாம் நடைமுறை இருந்தது அப்படின்னு பரிசீலனை செய்து பரிந்துரைந்து அதை செயல்படுத்த அறங்காவலர்கள் தேவை.
மடாதிபதிகள்
அதனால் அறங்காவலர்கள் அமைத்து அந்தந்த கோவில் என்ன வழிமுறைன்னு பார்த்து அதை செயல்படுத்தணும். அதைத்தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். இதை செயல்படுத்துறதுக்கு நம்ம அறநிலையத்துறை சட்டத்தில் மாற்றங்கள் தேவை. ஏன்னா இந்த சட்டம் எதுக்காக ஆரம்பித்தது, இப்போ என்ன நிலைமைங்கிறது பல டிஃப்ரென்சஸ் இருக்குது.
உதாரணங்களோட பார்த்து
நிறைய உதாரணம் சொல்லிட்டே போகலாம் நம்ம. அதனால் சட்ட திருத்தம் மிக மிக அவசியம்.
அது
HRNC act வந்து எதுக்காக செயல்பாடு வந்ததோ இப்போ நிலைமையோ கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அப்போ அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் வந்தால் அந்த ஃபசலிங்கிற வார்த்தை பயன்பாடு மாறி அதுக்கு வேறு மாற்றுச் சொல்.
அது ரொம்ப சின்ன விஷயம். ஆனால் பல சிறு சீர்கள் நடக்கும்போது இது மக்கள் ஒரு கேள்வி கேட்கணும், எங்கேருந்தியா வந்து இந்த பசலி அப்படின்னு.
இது ஆச்சரியமா இருந்தது, எனக்குமே கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருந்தது.
அது ஆமாம்
இவ்வளவு நாள் அந்த சிந்தனை வராமல் இருந்தது சார்.
ஆமாம்.
நேர்களே, மீண்டும் அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.